ஹலோ காய்ஸ், நாங்கள் விஜய் அருண். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்தா வெட்டுவோன்ற ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ என்னடா பேரில் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து வந்தா வெட்டுன்ற மீனிங் என்னன்னா, ஸோ நம்ம ஹேர் கட் பண்ணுறதாங்க. வந்தீங்கன்னா முடி வெட்டுவாங்க, ஜஸ்ட் ஹேர் தாங்க. ஸோ கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, குன்னூர் ரோடு அயனாவரம். நியர்பை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல கனரா பேங்க் இருக்குது. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா டோமினோஸ் பீஸாவும் இருக்குது, பக்கத்துல நம்ம ஷாப் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க, என்ன ப்ரைஸில் பண்ணுறாங்க வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். ஸோ ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு 3 சீட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 3 பேர் வந்து அட் அ டைமில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹெட் மசாஜ், ஆயில் மசாஜுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக ஆயில்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில், அப்புறம் நவரத்ன ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹேர் ஸ்பா, அப்புறம் ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணுற அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க டைப்ஸ்லாம். ஸோ அழகாக நீட்டான அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடு எப்படி பார்த்தீங்கன்னா பாருங்க, வந்தா வெட்டோன்ற நேம் வந்து அழகாக சூப்பராக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று மெயின் மேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து வால் ஸ்டிக்கர் ஒட்டி நினச்சிருப்பீங்க, பட் அது கிடையாது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து இவங்க பெயிண்டிங் தான் பண்ணிருக்காங்க, பெயிண்டிங் ஒர்க்குங்க இது. ஸோ பார்க்கறதுக்கு விர்ச்சுவல் ரியாலிட்டியாக இருக்குது பக்காவா. இந்த சைடு பாருங்க, அப்படியே வந்து பெயிண்டிங்லேயே வந்து அந்த மெஷ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி 3D ஆர்ட்ல பண்ணியிருக்காங்க வால்லையும். ஸோ டிசைனிங்கும் சூப்பராக இருக்குது. ஸோ அப்படி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மிரர்ஸ் வச்சிருக்காங்க பெருசாக. ஸோ பக்காவாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் வெட்டும் போது உங்கள் ஃபேஸை நீங்களே டேட்டா பார்த்துலாம், அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ கூட பாருங்க, நம்ம KGF Yash bro வந்து ஒருத்தர் வெட்டிட்டு இருக்காரு. ஸோ இது என்ன ஹேர் கட்டிங்கா இல்லை ஷேவ் பண்ணுறது? ஷேவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பாருங்க, ஷேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பியர்ட் ஷேப்பிங்கும் பண்றாங்க இங்க. ஸோ மெயினாக இந்த இங்கே ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நார்மலாக வந்து 50% ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்கள் பாருங்க, அப்படியே அந்த கேட்டலாக் போயிட்டு இருக்கு வந்த வெட்டுவோம்ல. So hair cut and hair wash பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் பண்ணுறாங்க. Hair cut, oil massage, hair wash பார்த்தீங்கன்னா 229 பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றும் அடிஷனல் ஆட் ஆகிட்டே இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மி ப்ரைஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அதை விட பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டேக்கு பார்த்தீங்கன்னா February 14 வரதுனால ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆஃபரோட கேட்டலாக் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டுருக்கேன் பாருங்க. ஸோ 143க்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கீழே 1143க்கு பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஆர் ஒயின் ஃபேஷியல் கூட ப்ளீச்சு கூட பார்த்தீங்கன்னா ஹேர் கட்டும் ஷேவிங் வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல் அதிரடியான ஆஃபருங்க. ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா மந்த் எண்ட் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து இதுல ஒரு ஆஃபர் எடுத்து பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த ஃபேஷியல் ஸ்க்ரப் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நான் வந்து என்ன நினைச்சேன்னா, நிறைய இடத்துல இந்த ஃபீமேலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பாருங்க, வந்து மென்ஸ் கூட பார்த்தீங்கன்னா த்ரெட்டிங் பண்ணுறாங்கன்னா. ஸோ நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். ஸோ வந்தா விட்டோம்னா இது வந்து கிடைக்குது, கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்கள என்ன பண்ணி ஏமாற்றி இது பண்ணுவீங்களே. ஸோ அதுக்கு பதிலாக எங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு கார் செட்டப் பண்ணிருக்காங்க. இவருங்க சும்மா டம்மி கார் கிடையாது, இது வந்து கிட்ஸ்க்கான கார். இவருங்க ஆன் பண்ணால் ஒரிஜினலாக கார் ஆன் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஸோ அவங்க வந்தாங்கன்னா அழகாக உட்கார வச்சுட்டு ஸோ ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஓட்டுற மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு வந்து அவங்க ரிலாக்ஸ் ஆன பிறகு வந்து அழகாக வச்சு நம்ம கேஜிஎஃப் யாஸ் இருக்கிறதுலாம் வந்து வெட்டி விட்டு போயிட்டாரு டக்குன்னு. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் நீங்கள். ஸோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ப்ரைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி ரெண்டு பேர் ரெண்டு கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி நம்ம ஒரு பியர்ட் ஷேப்பிங் பண்ணிட்டு அந்த 143 ஆர் 1143 பிளான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு போகலாம். Wait and watch. So இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த 1143 பேக் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கூட வந்து நம்ம அமீர் கான் இருக்காரு, அவர் தான் வந்து இப்போ அந்த பியர்ட் ஷேப்பிங் எல்லாம் பண்ண போறாரு. So let's watch. Okay, சரி பார்த்துருப்பீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணால் பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா ஃபேஷியல், அப்புறம் ப்ளீச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் கட் நான் வேணாம்னு சொல்லிட்டு அது போல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறைய ஐட்டம்லாம் பண்ணி விட்டாங்க நமக்கு. ஸோ வந்து அந்த ஸ்மோக் கூட பண்ணியிருந்தாங்க ஃபேஸ்க்கு, அதெல்லாம் வச்சு பண்ணா கொஞ்சம் க்ளோவாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்கள் ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்க ஃபேஸும் பார்த்துருப்பீங்க. ஸோ டிஃப்ரென்ஸும் ஸோ வேறு லெவலு. ஸோ நான் சூஸ் பண்ண காம்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலண்டைன்ஸ் டே காம்போ தான். ஸோ 1143 காம்போ. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 50%ல் நிறைய ஆஃபர் வச்சிருக்காங்க. ஹேர் கட் ப்ளஸ் ஷேவ் பார்த்தீங்கன்னா 143, அதாவது I love you மாதிரி 143 வச்சிருக்காங்க. ஸோ க்ளீன் அப் அதுவும் பார்த்தீங்கன்னா 143, டீட்டானும் 143 தான். டீட்டாலாம் வந்து மோஸ்ட்லி ஜென்ஸுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வெளியே சுற்றுறோம், ரொம்ப ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடும், பிளாக் ஆகிடும், அந்த சன் டேன்லாம் பண்ணி. ஸோ அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி டீடான் பண்ணுறது நல்லது நமக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜும் பார்த்தீங்கன்னா 143. ஸோ ரொம்ப டென்ஷனு ஸ்ட்ரெஸ்லாம் வந்து இந்த ஆயில் மசாஜ் பண்ணால் ஃப்ரீயாக வரும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ் நான் ஆயில் நான் முன்னாடி காமிச்சிருப்பேன். ஸோ அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் நம்ம சூஸ் பண்ணது 1143.
So wine facial or chocolate facial, bleach, so hair கட்டும், beard shaping and beard shaving ரெண்டுமே வந்து ஃப்ரீ தான் நமக்கு. ஸோ அது இல்லாமல் காம்போஸும் நிறைய வச்சிருக்காங்க. 444, 980, 1450, 1980, அப்புறம் 2675 தான் நம்ம ஹை ரேஞ்சில் வச்சிருக்காங்க சுப்ரீம் இதில் காம்போல. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தான். ஸோ அப்பாயின்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், வீடியோல கொடுத்துட்றேன். ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா 6382151855 நம்பர் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி வரலாம் டேரெக்டாக. இல்லை நம்ம ஷாப்புக்கு நேரில் தான் டேரெக்டாகவும் வரலாம். ஸோ வேற லெவல் ஆஃபருங்க. ஸோ பிப்ரவரி 14லேருந்து எண்டு வரைக்கும் இந்த மந்த்ல இந்த ஆஃபர் இருக்கு. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா குன்னூர் ஹை ரோட்ல கனரா பேங்க் அப்படியே ஆப்போசிட்லையும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் ரோட்டு கார்னர்ல டாமினோஸ் பீஸா இருக்கு. அந்த லைன்லயே வந்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்கு. Vantha Vettuvom, just ஹேருங்க. பை.